நம்ம வீட்டு குட்டீஸ் healthy யான முறையில் வெயிட் போடணுமா?
குறிப்பாக irregular periods உள்ளவங்களும் இந்த ரெசிப்பியை வாரம் ரெண்டு முறை தாராளமாக சாப்பிட்லாம். வயதுக்கு வந்த பெண்களுக்கும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக கொடுங்க. அவங்களுடைய இடுப்பு எலும்பும் முழு உடலும் நல்லா வலுப்பெறும். Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் இருந்து ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக வாஷ் பண்ணால் போதும், உங்களுக்கு தூசு துரும்பையெல்லாம் நீங்கணும். தண்ணீர் கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதை அதிக நேரம் ஊற வைக்கவோ இல்லை உலர்த்தவோ தேவையில்லை. லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இமீடியட்டாக இதே மாதிரி தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லா வாசனை வரணும், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயத்தில் ஓரளவுக்கு நிறம் மாறும். இந்த ரெசிபி கூட சேர்க்கறதுக்காக நான் இன்றைக்கி கால் கப் அளவு கருப்பில் எடுத்திருக்கேன். இந்த ரெசிப்பியை ஒருவேளை ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட்றீங்கன்னா எள் சேர்க்காம இந்த ரெசிப்பியை சாப்பிட்லாம். உடம்புக்கு தேவையான protein தாராளமாக கிடைக்கும். இப்போது உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. நான் சொன்ன மாதிரியே கால் கப் அளவு சுத்தமான எள் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு பாதாம், பத்து பதினஞ்சு முந்திரியும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயுடைய சூட்லேயே இதை கம்ப்ளீட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி வறுத்தாலே போதும், நல்லா வறுபட்டுடும். அதுக்கப்புறம் இதை கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். குறிப்பாக சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா மட்டும் அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன சைஸ் பால்ஸாக மேக் பண்ணி கொடுங்க. அஞ்சு வயசுக்கும் குறைவான குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பாதாம் கேஷ்யூ நட்ஸ்லாம் குறைச்சிக்கோங்க. அவங்களுக்கு அப்போ தான் வந்து செரிமானமாகும். மிக்சி ஜாரில் இது ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கலாம். அடிச்செடுத்த இந்த பவுடர் கூட உளுந்தளந்த அதே கப்பில் முக்கால் கப் அளவு சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை பிடிக்கலைன்னா வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் காய்ஞ்சதுக்கப்புறமா அந்த வாட்டரை நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட உருக்குன நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தியாகக்கூடாது. எண்ணெய் அதிகமாகிட்டால் சீக்கிரமே கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. வயசுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்லேயே இந்த ரெசிப்பியை வாரம் மூணு இல்லை ரெண்டு உருண்டையாவது கொடுத்துருங்க. அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு தேவையான அந்த போன் ஸ்ட்ரென்த், இடுப்பெலும்பு, உடம்பு எல்லாமே நல்லா வலுப்பெறும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சு இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரை கெட்டு போகாமல் இருக்கும். அருமையான இந்த கருப்பு உளுந்து elluurundai ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.